உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சொல்ல வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாராயணா.
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாராயணா.
ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு,
ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு,
நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முந்தன் அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே,
ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாராயணா.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதை இல்லா வாழ்வில் பாரதம் பெற வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்,
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்,
நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. முருகா அருள் வேண்டுமே, முருகா திரு அருள் வேண்டுமே.
முருகா.
ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக, ஓம் நம நாராயண நமக. ராதா, அம்பிகா, கௌசல்யா, ஜெயப்பிரியா, எல்லார் பிரியா, பவதாரணி, மணிமேகலை, இத்தனை பெண்களையும் சந்தித்தேன். இத்தனை பெண்களையும் சந்தித்து நான் இல்லறத்திலிருந்து துறவரம் உண்டுள்ளேன். கடைசியாக ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் தான் கிறுக்கு உண்டை ராதா செல்வி என்கிற பெண்ணை சந்தித்தேன்.
யாரது?
அவளை சந்தித்திலிருந்து எனக்கு பெண்ணாசையே வேண்டாம் என்று நான் இல்லறத்தில் இருந்து துறவரம் உண்டுள்ளேன்.
ஐயோ, வரவே வராது.
நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் nadagam நடிக்கக்கூடாது என்று எனது அப்பனாப்பட்டவன் தக்க சாகவற்றுள்ளான்.
நாடகத்தை கிராமத்துக்காரங்க எப்படி இந்த மலையில நடத்தி ஆகணும்னு திட்டத்தோட நடத்திட்டாங்க. எப்போதுமே வழக்கம் போல நம்ம 5:30 மணிக்கு nadagam முடிக்கிறது வழக்கம். இன்னைக்கு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா கூட வச்சு நம்ம ஊர்ல madhagupatti கிராமத்துல நம்ம நாடகத்தை நடத்துவோம். அதுக்காண்டி லென்த்தா வாசிக்காதீங்க.
அப்பா, நாங்கள் எதுக்கு உங்களுக்கு லென்த்தாக வாசிக்கிறோம்? நாங்கெல்லாம் சுருக்கிக்கிட்டதுனால தான் உங்களுக்கு விரிவாக கொடுக்குறோம்.
சுருக்கமா வச்சா போதும். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் nadagam நடிக்க கூடாது என அப்படாப்பட்டவன் தக்க சாகப்பட்டல.
என்னையா அவ்வளவு
ஏய் துர்ராசனே, அழகசனே, ஏய் மோகன்தாசனே, ஏய் ஏய் ஏப்பா, நம்ம என்ன புழுதி குழியா nadagam ஆடுறேன்? தூசி ஊரா பூரா இதுல பூரா பட்டது மாதிரி துடைக்கிறிய. ஏய்
பேசினா தூசி வராதியா?
இல்ல இல்ல இல்ல
இருயா, இருப்பா இருப்பா, சத்த நேரம்.
இல்ல, நீங்க தொடச்சாது கூட நான் உள்ளத்துல ஏத்துக்கிறவேன். ஆனா தாளத்துக்கு வேர்க்குதுன்னு நீ வீசுற மாதிரி உன்னை நினைக்கும் போது இந்த தண்ணி டேங்கில ஏறி குதிக்கலாம் போல தோணுது எனக்கு.
ஐயா, அப்படி செய்யப்படாது.
அவர் அங்கிட்டு அவர் வேற படுத்துற பாடு. ஆகையால் காரைக்குடி சங்கம், மதுரை சங்கம், மணப்பாறை சங்கம், அய்யலூர் சங்கம், கரூர் சங்கம், இத்தனை சங்கத்துக்கும் பேக்க தூக்கி கொண்டு போய் நாய் போல் லோலோ என்று அலைந்து நான் nadagam ஆட வேண்டும் எனது அப்படப்பட்டவன் தக்க சாகப்பட்டல. இங்கு ஒரு போலிச்சாமியார் வருகை தந்ததாக என் ஞான திருஷ்டியில் கண்டேன்.
என்ன
உண்மைதான்.
ஏங்க உண்மையான சாமி?
உண்மையான நாரத மகாமுனிவரே நான் தானப்பா.
எங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாது? அந்த ஆளு எங்களை போட்டு இந்த பாடு ஒருத்தராரு.
யாரு பத்த பிள்ளைகளும் மங்கட்டி மங்கட்டி நான் அடிச்சுக்கிட்டு சாகுறியே, உங்க தலையெழுத்து மசரி என்ன பண்றது?
ஆமாங்க. ஏங்க நீங்க தான் உண்மையான சாமியாரா?
போலிச்சாமி உண்மைதாப்பா.
இது தெரியாம அவரும் உண்மையான சாமியாரே வந்து நடிச்சுட்டு போயிட்டாரு.
இப்படித்தான் தமிழ்நாட்டுல போலிச்சாமியார் பூரா ரொம்ப பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இந்த பொய்க்கு தான் வந்து
உண்மை எது பொய் எதுன்னு நிறைய பேர் குழப்பத்துல இருக்காங்க.
ஏங்க சாமி, நீங்க ஏன் உண்மையான சாமி நீங்க நம்புறோம்.
ஆமா,
ஆனா அதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
கேளுமப்பா.
நாரதர்னா வீணை இருக்கும், வீணையை காணும்.
பலே, அற்புதமான ஒரு கேள்வி. மிகப்பெரிய ஒரு யானஸ்தன் 2017 உனக்கு சிறந்த ஆல்ரவுண்டுக்கான விருதை தட்டி சென்றதுக்காக இந்த கேள்வி கேட்டதுக்கு நியாயம் கொடுத்திருக்கணும். கொடுத்தது சரி.
கொடுத்தது சரியா? நல்ல வேலை தட்டி சென்றன்னு
கேட்கிறாரு பாரு, நீ வாட்டுக்கு பூம்பூம் மாடு மாதிரி அழகூர் கோயில் மாதிரி மாதிரி டிங் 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 டிங்னு அடிச்சவார். ஆனா அவர் கேட்கிற கேள்வி எப்படி இருத்தியா?
நாக்க புடுங்குற மாதிரி
நெத்தியில பொட்டுல அடிச்சது மாதிரி இருந்துச்சார். அப்படி கேட்கணும்.
சாமி, இந்த பதில் எப்போ வரும்?
பாரு, அவசரப்படக்கூடாது.
யோசிக்கணும்ல.
ககன மார்க்கமாக ஆகாய மார்க்கமாக பறந்து வந்தேன் அல்லவா? என் வீணை இமயமலையை உச்சியில் இடித்தது. அந்த வாயிலாத ஜீவன் என் இமயமலை என் வீணையை கேட்கிறது என்று அந்த இமயமலை உச்சியில் என் வீணையை கலட்டி தவம் புரிய வைத்துட்டு வந்துள்ளேன் பக்தா.
என்ன வீணை இமயமலையில இருக்கா?
நம்புற மாதிரியா இருக்கு, நம்புற மாதிரியா இருக்கு.
சாமி சொன்னா சரியா தான் இருக்கும். இல்லை, சாமி சொன்னா சரியா தான் இருக்கும்.
சரி சரி.
ரொம்ப சந்தோஷம்.
சுவாமிகள், எனக்கும் ஒரு சிறிய சந்தேகம்.
என்னப்பா? கேளுமாப்பா, கேளு.
சுவாமிகள், பூநூலை காணாம உங்களுக்கு மட்டுமே எங்களுக்கு உள்ளதான் தொங்குது.
பூணூல் இதுக்குள்ள தொங்குது. மலையில பூரா சுருங்கி போச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
உமக்குமா?
ஆமா.
ம்.
ஆமா, கையில அப்படி பூ சுத்திருக்கீல, உங்களுக்கு என்ன இன்னைக்கு முதலிரவா?
ஆமா. எதுவும் பொம்பளை பொம்பளை ரெடி பண்ணிருக்கியா?
எனக்கே கிடைக்காம அலைகிறேனே.
ஏப்பா, சாமி கிட்ட என்ன கேட்கணும்னு ஒரு விவஸ்தை வேணாம். ஏன் சாமி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன? மறுபடியுமா?
இந்த கல்லில் ஒரு பெருசானா இல்லை, இந்த கையில் வச்சிருக்கீங்களே, இது பேரு?
சரி. இது என் பாடலுக்கு இசையமைப்பதற்காக சப்ததாள கட்டை.
இதுல சப்ததாள கட்டையா?
ஆமாப்பா.
கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்தது இல்லை.
ஆமா.
ஆமா, இது சப்ததாள கட்டையா பண மாட்டையா?
மாமியாவை வைத்திருக்கிற ஆண்களுக்கு புறம் இது பணமட்டை மாதிரி தான் தெரியும்.
சப்ததாள கட்டைனா இதுதான் சப்ததாள கட்டை.
பணமட்டையா சப்ததாள கட்டையா?
இல்ல, சப்ததாள கட்டை.
என்ன பளபளப்பு!
ஆஹா சாமி,
ஆஹா, சப்ததாள கட்டை.
சப்ததார கட்டை.
சப்தத்தால கட்ட இல்லை என்ன மாமியா வச்சிருக்கோம்னு சொல்லுவான்.
ஐயோ, ஏ பளபளப்ப பத்தியா?
உங்கள் வாயை எப்படியெல்லாம் அடைக்க வேண்டியதா இருக்கு.
சுவாமிகள், இது தங்கம் தானே?
தங்கம் தான்.
சத்தம் வருது.
இங்கு ஒரு போலிச்சாமியார் வருகை தந்தார், அவரை சந்திக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு நாரதர் தான் இருக்க வேண்டும். இரண்டு நாரதர்கள் இருந்தால் உலகம் இரண்டாக பிளந்துவிடும்.
அதுக்காக
ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும். இரண்டு கத்தி இருந்தால் உரை ரெண்டாக கிழிந்து விடும்.
சாமி, என்ன சொல்றிய?
ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும், இரண்டு கத்தி இருக்கக்கூடாது.
தப்பா சொல்றிய.
என்னப்பா?
நீங்க நீக்குற படம் பார்த்திருக்கீங்களா?
படம் பார்க்கற.
நீ என்னைக்கு ஓப்போ செல்லு 27,000 ரூபாய்க்கு வாங்கினியோ, வாங்கி அந்த ஓப்போ செல்ல வாங்கி வேனுக்கு கடைசியில சீட்டில் படுத்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு வந்தியோ, அப்பவே நீ அம்மனை குண்டி படம் பார்க்கறேன்னு எனக்கு தெரியும்.